ஒவ்வொரு மாண தமிழனுக்கும் ஒரே ரத்தம் ஒரே வீரம் எல்லோருக்கும் ஒரே ரத்தம் ஒரே வீரம் இந்த கூட்டத்தின் அடிப்படை என்ன தெரியுங்களா என் உறவுகளே நாங்கள் தீரன் சின்னமலை இந்த சாதிக்காரன் என்பதற்காக அவரை கொண்டாடவில்லை எங்கள் சியான் வீரப்பன் இந்த சாதியை சேர்ந்தவர் என்பதற்காக அவரை கொண்டாடவில்லை இவர்கள் எங்கள் பெருமித்த இனத்தின் அடையாளம் தமிழ்

மனித குலத்தின் வரலாற்றை தீர்மானிப்பது வழியாக உலகம் உருவா இருக்கு அமெரிக்கா பிரிட்டன் ஆஸ்திரேலியா எல்லா தேசங்களும் தொழில்நுட்பத்தில் வந்துருச்சு எவ்வளவு தொழில்நுட்ப வளர்ச்சி வந்த பிறகும் அவர்கள் அவர்களுக்கு அதிகபட்சமாக நிதியை ஒதுக்கிற துறை அவர்களுடைய ராணுவத்துறைக்குத்தான் ராணுவத்துக்கு தான் பில்லியன் கோடிகளில் என்ன எவ்வளவு பெரிய செல்வவளம் இருந்தாலும் அந்த செல்வவளத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு வீரம் வேணும் அந்த வீர படை வேணும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பிராண கதைகளை எழுதும் ராவண பெருமாட்டனை அரக்கன் என்றார்கள் வெறும் நூற்றாண்டு காலத்தில் எங்கள் தலைவன் பிரபாகரனின் வரலாற்றை எழுதும் போது அவர் அவர் தீவிரவாதி என்றார்கள் எங்களுடைய இனப்பெரும்பாட்டன் வீரப்பனை கொள்ளைக்காரன் என்றார்கள் அரக்கே தீவிரவாதி கொள்ளக்காரே ஏ தமிழன் என்றால் அரக்கன் அல்ல தமிழன் என்றால் கொள்ளக்காரன் அல்ல தமிழன் என்றால் தீவிரவாதி அல்ல தமிழன் என்றால் வீரன் என்று மாறிவிடக் கூடாது என்பதற்காக பச்சை குத்த முயற்சிக்கிறார்கள் ஆனால் பேருண்மை என்ன நீங்கள் மண்ணை கொட்டி தூக்கினாலும் நெருப்பை கொட்டி எங்களை அழித்தாலும் கட்டாயம் மீண்டும் மீண்டும் எழுந்து சொல்லுவோம் தமிழன் என்றால் வீரன் வீரத்தின் அடையாளம் தமிழர்கள் என்று அப்படி வீரத்தின் அடையாளமாக ஆளுகிற காலத்தை நாம் அதற்கான தொடக்க காலத்தில் நாம் நிற்கிறோம் இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி என்பது ஒட்டுமொத்த உலக தமிழர்களின் வெற்றி என்று புரிந்து கொண்டு அனைவரும் துறையாக நிற்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்